ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்கு நேராக கடந்து போக விரும்பினால் வேதம் எதிர்பார்க்கிறது, திரும்பி வாருங்கள். யோபு சொல்லுகிறான், நீங்க சர்வ வல்லவரிடத்தில் திரும்புவீர்களானால் நீங்கள் கட்டப்படுவீர்கள். வாழ்க்கை எப்போ ஆசீர்வாதமா மாறுன்னு சொன்னா, இங்க ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த ஜனங்களோடு கூட போகிற பாதையை நீங்கள் மாற்றி ஆக வேண்டும். கொஞ்சம் திரும்பணும், மனம் திரும்பி ஆகணும். இன்னைக்கு அப்படித்தான் பார்க்கிறோம். ஏன் சொன்னா ஆசீர்வாதத்தினுடைய அடிப்படையே அதுதான். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி என்னை நோக்கி கூப்பிடுவார்களானால் அப்பொழுது நான் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்னு சொன்னார். ஆசீர்வாதம் எப்ப வருகிறதா? திரும்ப வேண்டிய நேரங்களிலே திரும்பி ஆகணும். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆனா இன்றைய சூழல்கள் பாருங்க, தேவன் நம்மை ஒரு கடினமான இடத்துக்கு நேராக நடத்த விரும்புகிறார், ஒரு நெருக்கடியான இடத்துக்கு நேராக நடத்த விரும்புகிறார். அப்போ நீங்க திரும்பி அந்த பாதையில நடந்துதான் ஆகணும். ஏன் சொன்னா அந்த பாதையில நடக்காத வரையில என்ன செய்ய முடியாதான், ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ளாய் போக முடியாது. ஒரே ஒரு நபரை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே போடப்பட்டிருக்கிறது. ஆகாரை குறித்து நீங்கள் அங்கே பார்க்க முடியும். ஆகார் என்ன செய்யப்பட்டாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுங்களா? சாராயினாலே கடினமாய் நடத்தப்படுகிறாள். சாராய் என்னெல்லாம் முடியுமோ அவ்வளவு சொன்னா, என்ன வேலை வாங்க முடியுமோ அத்தனை வேலையும் வாங்கினா, எத்தனை அவமானப்படுத்த முடியுமோ அத்தனையும் செய்தாள். அங்க ஆகாருக்கு விரோதமா எல்லா காரியங்களையும் சாராய் செய்கிறான். ஏன்னா ஆபிரகாம் கிட்ட சொல்லுகிற, ஆபிரகாம் சொன்ன பரவாயில்ல, அவ உன் கையில தான் இருக்கிறா, உன் விருப்பப்படி என்ன செய்ய, அவளை நடத்தி கொள் என்று சொன்ன போது கடினமாய் நடத்தினாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டுல அவ்வளோ கடுமையாய் நடத்தப்படுகிறாள், ஓடி போகிறாள் அங்கிருந்து ஆகார். ஆகார் என்ன செய்தாளாம்? நாச்சியாரை விட்டு ஓடி போகிறாள். தேவனுக்கு மகிமுண்டாடு. ஓடி போகிற ஆகாருக்கு முன்பதாய் தேவன் வந்து நிற்கிறார். அவளை பார்த்து கேட்கிறார், அங்கே போகிறாய். ஒரே ஒரு வார்த்தை தான். ஒன்பதாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியாரண்டைக்கு திரும்பிப் போய் அவள் கையின் கீழ் அடங்கியிருப்பாய்.
அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய். பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், அவருக்கு எதிராய் வந்து நிற்கிறார், கேட்கிறார், ஆகாரே எங்கே போகிறாய்? சொல்லுகிறா, ஒரே பிரச்சனை, போராட்டம், அவர் தொல்லை என்னால தாங்க முடியல, விட்டு விட்டு ஓடி போகிறேன். நான் சொல்லுகிறேன், இல்ல இல்ல, அவ கூடலாம் நம்மால வாழ முடியாது. என்ன சொல்லுவாங்க, இங்கெல்லாம் குப்பை கொட்ட முடியாது. ஓடி போகிற போது தேவன் சொன்னார், இல்ல இல்ல, திரும்பி ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னா, நீ திரும்பியாக வேண்டும். கடினமான இடம்தான், போராட்டத்தின் இடம்தான், உபத்திரவம் தான், பாடுகள் தான். ஆனா தேவன் சொல்லுகிறார், திரும்பி வா என்று சொல்லுகிற போது வேதம் சொல்லுகிறார், ஆகார் என்ன செய்தாளா? மறுவார்த்தை சொல்லாமல் திரும்பி போகிறாள். கர்த்தர் ஆகாரை என்ன செய்தாரா? ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய எதிர்பார்ப்புகள் என்னன்னு சொன்னா, அந்த நெருக்கடியான சூழல்களுக்கு நேராக நடத்துகிற போது தேவன் நாம் என்ன எதிர்பார்க்கிறார்? நாம் திரும்பி அதிலே நடந்தாகணும். ஏன் இப்படிப்பட்டதான இடங்களுக்கு தேவன் நம்மை நடத்துகிறான்னு சொன்னா, அங்கே போடப்பட்டிருக்கிறது அந்த மூன்று நான்கு வசனங்கள் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய தனிப்பட்ட நோக்கத்தை நம் மூலம் நிறைவேற்றிக் கொள்ள விரும்புகிறார். ஆண்டவருடைய தனிப்பட்ட நோக்கம் என்ன? பார்வோனையோ அவனுடைய சேனைகளையோ முற்றிலும் சங்கரித்தாக வேண்டும். அப்போ பார்வோனையோ அவனுடைய சேனைகளையும் சங்கரிக்கணும்னு சொன்னா தேவன் என்ன எதிர்பார்க்கிறாரா? தம்முடைய பிள்ளைகளை ஒரு நெருக்கடியான இடத்துக்கு நேராக நடத்துகிறார். பிள்ளைகள் கடந்து போகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, நான்காவது வசனத்தை வாசியுங்கள், யாத்திராகமம் பதினான்கு நான்கு. ஆகையால் உம் உம் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி, பாருங்க, நானே கர்த்தர் என்று எகிப்தியர் அறியும்படிக்கு. ஏன் தேவன் நம்மை அப்படி நடத்துறாருன்னு சொன்னா, புறஜாதியா தேவனை அறியாதவர்கள் அல்ல தேவனுக்கு எதிராக இருக்கிற மக்கள் தேவனை அறிந்து கொள்ளும்படியாக தேவன் களமாட விரும்புகிற போது கர்த்தர் நம்மை அதற்கு நேராய் நடத்துகிறார். இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் சொல்லுகிறார், நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படிக்கு பார்வோனானாலும் பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். வேதம் சொல்லுகிறது, நாம் நெருக்கடியான சூழல்களுக்கூடாக கடந்து போகிற போது பாருங்க, ஒவ்வொரு நேரங்களிலும் ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் என்னை இந்த பாதையில நடத்துறாருன்னு சொன்னா கர்த்தர் என் மூலம் மகிமைப்பட விரும்புகிறார்.